அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வாழ்க்கையில் உள்ள துயரங்களை போக்கும் வன்னிமர வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் கோயில் தல விருட்சமாக வன்னிய மரம் திகழ்கிறது. சுமார் 350 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த புனித மரம் இன்றளவும் கோவில் கோபுரம் போல மிக உயர்ந்து நிற்கிறது. இந்த மரம் எந்தவித இடையூறும் இல்லாமல் மேலோங்கி வளர்ந்து செல்லும் வகையில் இடவசதி அளிக்கப்பட்டிருக்கிறது. வன்னி இலைகள் விநாயகருக்கும் முருகருக்கும் சிவபூஜைக்கும் சனீஸ்வரருக்கும் உகந்த பச்சிலைகள் ஆகும். வன்னிய மரத்து பயன்மிக்க ஒரு சிறந்த மூலிகையாகும். பொதுவாக சிவன் கோயில்களில் வில்வ மரம் இருப்பதாக பார்க்க முடியும். இங்கு வன்னி மரம் தலவிருட்சமாக இருந்து வருகிறது. வன்னி மரத்தை தலவிருட்சமாக கொண்ட இந்த கோவில் மிக அற்புதமாக கொண்டிருக்கிறது. குறிப்பாக வன்னி மரத்தை வணங்குவதன் மூலம் தீவினைகள் அகலும். நினைத்தாலும் கைகூப்பி தொழுவதாலும் வலம் வந்தாலும் பாவங்கள் விலகும் என புராணங்கள் சொல்லுகின்றன. வன்னி மரத்தின் அடியில் ஒரு முனிவர் தவம் இருந்து வந்தார் என கூறப்படுகிறது. இதுவே முக்கியமான நிகழ்வாகும். வன்னி மரத்தின் அடியில் முனிவர் தவம் இருந்ததற்கு அந்த மரத்தின் முனீஸ்வரர் குடி கொண்டுள்ளார் எனவும் பெரியவர்கள் கூறுகின்றனர். வன்னி மரத்தை வாரந்தோறும் சுற்றி வந்தால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். எல்லா பிணிகளையும் போக்க வல்ல மூலிகையாக திகழும் வன்னி மரத்தை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எல்லா துயரங்களும் விலகி நன்மை கிடைக்கும் என பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக வன்னி மரத்தை இந்தியாவில் சமி விருட்சம் என்று சொல்வார்கள். சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மரத்தை அனைவரும் வழிபட வேண்டும். ஒருவருக்கு சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி, அஷ்டமித்த சனி நடந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் பலவிதமான சிக்கல்கள் உண்டாகும். கோச்சார குருவும் சரியில்லை என்றாலும் அந்த மனிதன் வாழும் இடத்தை விட்டு வெளியேற வேண்டியதற்கும் இது போன்ற சமயத்தில் வன்னி மரத்தை வழிபட்டால் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடலாம். ஒரு ஜாதகத்தில் சனி லக்னத்தில் இருந்து அதற்கு ஏழாம் பாவத்தில் பாவகிரகம் இருந்தால் அல்லது ஏழாமுக்கு அதிபதி 6, 8 இருந்தால் அவருக்கு திருமண தடை உண்டாகும். திருமணம் தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கும். இது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் நான்காம் அதிபதி நீசமடைந்து அல்லது பலவீனமாக இருந்து 10க்கு அதிபதி 6, 8 அல்லது அஸ்தமனமாக இருந்தாலும் அல்லது நீசமடைந்தாலும் அந்த மனிதர் கடுமையாக உழைத்தாலும் கிடைக்க வேண்டிய பலன் இறுதி நேரத்தில் கிடைக்காமல் போய்விடும். தேர்தலில் நிற்பவர்கள் சிலர் அந்த சமயத்தில் பயத்துடன் நிற்பார்கள். பலரால் ஏமாற்றப்பட்டால் போட்டியின் இறுதி நிமிடத்தில் பயந்து ஒதுங்கி விடலாமா என்று நினைப்பார்கள். அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் செவ்வாயும் பலவீனமாக இருக்கும். 10க்கு அதிபதி நீசமாக இருக்கும். அவர்கள் போட்டியின் இறுதியில் தோற்று விடுவார்கள் அல்லது மற்றவர்கள் அவர்களை ஏமாற்றி விடுவார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் சனி 6, 8, 12 இருந்தால் அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையில் மகராதிபதி தசை நடக்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவரை மற்றவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். மனக்கவலை, உடல் நலக்கேடு உண்டாகும். ஜாதகத்தில் சூரியன் விரயாஸ்தானத்தில் இருந்து ஜாதகத்தில் சூரிய தசை நடக்கும்போது அவருக்கு அஷ்டமத்து சனி, அர்த்த சனி மற்றும் ஏழரை சனி நடந்தால் அவர்கள் தன் சொந்த இழக்க வேண்டிய நிலை உண்டாகும். குடும்பத்தை விட்டு பிரிவிருந்து வாழ நேரிடும். இவர்கள் அனைவரும் வன்னி மரத்தை வழிபட்டால் இந்த பாதிப்பிலிருந்து விடுபடலாம். இப்படி சிறப்புக்குரிய வன்னி மரத்திற்கு பின்னால் ஒரு கதையே இருக்கிறது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் ஒரு ஆண்டு காலம் மறைந்து வாழ்ந்தார்கள். அப்போது அவர்கள் தங்கள் ஆயுதங்களை வன்னி மர பொந்தில் மறைத்து வைத்தார்கள். ஓராண்டு முடிந்ததும் விஜயதசமி என்று அவர்கள் வன்னி மரத்திற்கு பூஜை செய்து அந்த ஆயுதங்களை எடுத்து பூஜை செய்தார்கள். போரில் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி வெற்றியும் பெற்றார்கள். அதனால் விஜயதசமி அன்று வன்னி மரத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி பூ பழங்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். வன்னி மரத்திற்கு இலைகள் வீட்டிற்கு கொண்டு வந்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் கிரக தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த விஜயதசமி நாட்களில் இந்த வழிபாடு செய்யாவிட்டாலும் தசமி நாட்களிலும் இதனை கண்டிப்பாக செய்யலாம். அடுத்ததாக அதன் இலைகளை தலையணைக்கு அடியில் வைத்து படுத்தால் பயம் நீங்கிவிடும். பயணம் செய்பவர்கள் வன்னி மரத்தை வழிபட்டு சென்றால் எந்தவித ஆபத்தும் உண்டாகாது. தசமி என்று பூஜை செய்ய இயலாதவர்கள் ஒவ்வொரு மாதம் வரும் வளர்பிறை தசமி என்று 10வது நாள் வன்னி மரத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். அதன் 2 இலைகளை கொண்டு வந்து வீட்டில் வைத்தால் அவர்களுக்கு நன்மைகள் பெருகும். போட்டியின் வெற்றி காண்பார்கள். வீட்டில் சந்தோஷ சூழல் உண்டாகும். வீட்டில் சந்தோஷம் நிகழ்வுக்கு பண வசதி பெறுவதற்கு சகோதரரும் நல்லுறவு உண்டாவதற்கு தசமி என்று வன்னி மரத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி அதனை 3 முறை சுற்றி வர வேண்டும். அதன் இலை வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்தால் கிரக தோஷம் நீங்கும். கடுமையாக உழைத்தாலும் அதற்குரிய பலன் கிடைக்காதவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட வேண்டும். பகல் 11:30 மணியிலிருந்து 12 மணிக்குள் வன்னி மரத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி 4 முறை சுற்றி வந்தால் பலன் கிடைக்கும். போட்டியில் தேர்விலோ அல்லது தேர்தலிலோ கலந்து கொள்ளும் போது மதியத்தில் பய உணர்வு தோன்றுபவர்கள் பகல் 11:45 மணியிலிருந்து 12:15 மணிக்குள் வன்னி மரத்தை 9 முறை சுற்ற வேண்டும். தீபமேற்றி செய்ய வேண்டும். அதன் இலைகளை எப்போதும் தன்னுக்குள் வைத்திருக்க வேண்டும். இதனால் பயம் நீங்கும், வெற்றி கிடைக்கும். தொழில் வெற்றி பார்க்காதவர்கள் தொழிற்சாலையில் அடிக்கடி விபத்துகளை சந்திப்பவர்கள் தசமி என்று வன்னி மரத்தை வழிபட வேண்டும். அதன் இலையை தொழிற்சாலையில் வைத்தால் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.